ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் இதே மாதிரி தான் சேம் காலேஜுக்கு போகணும். இந்த லுக்கு பார்த்த மாதிரி இருக்கா? நான் போன வீடியோவில் இதே மாதிரி ஷர்ட்டாக போட்டிருந்தேன்னா இதே சட்டை தான். பட் அது வந்து போன வாரம், இது வந்து இந்த வாரம் முதல் செமஸ்டர் ஸ்டார்ட் பண்ணும் போது எடுத்த வீடியோ அது. இது வந்து இன்றைக்கி எடுக்கிற வீடியோ. அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். என்னடா மாஸ்க்கு போடுவியே, மாஸ்க்கு போடாமல் போறியேன்னு கேட்டால் இங்கே நாய்ங்கண்ணா இருக்குது, அது குலைக்கும். அவ்வளோதான். சேவல் கூவி கூவிச்சு எனக்கு அவ்வளோதான். ரொம்ப இருட்டாக இருக்கா? நான் ஃபோனில் நான் ஃபேஸ் நான் பார்க்க முடியல. ஒரே நிமிஷம். இப்போ ஓகேவா? இப்போ அதை விட கொடூரமாக இருக்கேன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம போகிற ரூட்டு பார்த்திங்கன்னா ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போகணும். உங்களுக்கு தெரிஞ்சாலும் பாருங்கள், அந்த ரெண்டு லைட்டு வந்து வீட்டோட லைட்டு, கார் லைட்டு மாதிரி இருக்குது. லாஸ்ட்டில் போகணும், இங்கேருந்து கடைசி வரைக்கும். நான் எதுவும் நம்மளை பார்த்து போயிடுவோம் இருந்தால் ஓகே. ஓகே, நேற்று அன்னைக்கு போன வாரம் எடுத்த வீடியோ வந்து நேற்று தான் எடிட் பண்ணி போட்டேன். எடிட்னா நம்மளுக்கு எடிட்னா அதிகமாக பண்ண தெரியாது. அந்த லைட்டாக கை மாஸ்டருக்குள்ளே போயிட்டு எல்லா வீடியோவும் ஜாயின் பண்ணிவிட்டு மட்டும்தான் வந்தேன். அங்கே ஒரு நாய் என்னை நோக்கி ஓடி வர மாதிரி தெரியுது. என்னதான் நடக்கும், நடக்கட்டும். இதோ பார்த்துக்கோங்க, நான் போகிற ரூட். அங்கே ஒரு லாரி நிற்கிது, உங்களுக்கு தெளிவாக தெரியும். நாங்கள் வந்து லைட் இருக்குது. இங்கே வந்து இதோ இதான் நம்ம வந்த வழி. அந்த நாய்க்கு ஒன்றும் ஆகலை, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஓகே, போகிறோம் போகிறோம் போயினே இருக்கோம் தான். தனியாக இருக்க வேணால் மாஸ்க் நம்மளுக்கு தேவைப்படாது. இல்லை வேறு மாஸ்க்கு பதில் மாஸ்க்கை காணும். ஒரு கச்சிஃபியோ எங்கள் அக்கா மாஸ்க்கை சுட்டுன்னு வந்துட்டேன். எழுந்தா என்ன திட்ட போகிறாங்கன்னு தெரில. பார்த்துக்கோங்க இது ரூட். இப்படி போனால் பூம்புகார் பார்க்கு, இப்படி போனால் என்ன சார் ரூட்டு சொல்கிற மாதிரி vlog எடுக்கிறேனே. ஓகே, நீ எதுக்கு vlog start பண்ண இப்படி கேட்டிங்கன்னா இன்ஸ்பிரேஷன் ஆகி தான். அதாவது யாரை பார்த்து தான் உங்களுக்கு இப்போது சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஓகே, டான்ஜியார் vlogs யார் யாருன்னா தெரியும், நிறைய பேர் தெரியும். நான் இப்போ தான் இப்போ தான் இப்போ தான் நானா இல்லை ஒன் மில்லியன் ரீச் பண்ணிட்டாங்க ப்ரோ. ஓகே, டான்ஜியார் அண்ணனை உனக்கு தெரியுமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியும். ஆனால் அவருக்கு என்ன தெரியாது. ஒரு ஃபேனாக எத்தனை பேர் இருக்காங்க. அப்படி என் வாட்ஸ்அப் டிபியாக அவர் தான். அது மூணு மாதம் கிட்ட மாற்றாம தான் வச்சுருக்கேன். நான் போகிற ரூட்டை பார்த்துக்கோங்க, மூணு மாதம் கிட்ட மாற்றாமே வச்சுருக்கேன். அங்கே நாய்ங்க வேறு இருக்குது. கொய்யால அதுங்க பார்த்தாங்களே பயமாக இருக்குது. மனுஷால் போகிற மாதிரி போயின்னு இருக்குது. வேறு ஃபோனை வேறு வச்சுக்கிறேன்னா சுத்தம் சுதாகாரம் எல்லாமே இங்கே தான் இருக்குது.
எங்கப்பா அங்கே பாருங்கள், ஏதோ ஒரு உருவம் நடந்து வருது. எனக்கே பயமாக தான் இருக்குது. ஓகே, பார்த்துக்கலாம் என்ன நடக்குதோ அது நல்லாவே நடக்கட்டும். ஸோ இப்போ வந்து நம்ம அந்த ரோட்டோட முனைக்கு வந்துட்டோம். இங்கேருந்து திரும்பி ரயில்வே ட்ராக் போகணும். இப்போ போகலாம். என்னதான் இருந்தாலும் தனியாக வர பயமாக தான் இருக்குது. ஏன்னா நாய் நாய்னா அது ஓகே, தவன் துண்டு இருக்கும். ஒரு அங்கிள் நல்லா இடி இடி நடந்து வர்றாரு. அவர் தூர அந்த இருட்டுக்கும் அதுக்கும் பார்த்தா அப்படியே பத்து பொறுத்தவங்க பக்காவாக இருக்குது. எதுக்குன்னா கோஸ்ட்டுக்கு தான். நம்மளுக்கு பயம்னா ஒன்றும் கிடையாது, பட் லைட்டாக பயம்தான். ஓகே, ஒரு வண்டி போகுது போல். ஆளே இல்லை ஆறனா. ஓகே, கிராஸ் பண்ணி போயாச்சு. இது வந்து ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு, நம்ம வந்து செகண்ட் லெஃப்ட்டு போகணும். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். ஃப்ரெண்டு கால் பண்ணால் அவன் எடுக்கலை. ஓகே, பார்க்கலாம். அதான் பார்க்க போகிறோமோ, பார்க்கலாம் பார்க்கலாம் தான் சொல்லுவேன். வாங்க ட்ரெயினை காட்ட போகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல்னா, நம்ம வந்து ட்ரெயினை பற்றி சொல்ல போகிறோம். என்னடா ட்ரெயின், ஓடுற ட்ரெயினை நம்ம வேணால் கலாய்க்கூடாது. ஓகே, சொல்ல ஆரம்பிச்சலாம். ட்ரெயின் அப்படின்னா வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்ச ட்ரெயின், அது எல்லாம் உங்களுக்கு தெரியும். பட் நான் சொல்லுவேன் கேட்கணும், சரிங்களா? ட்ரெயின் வந்து வெள்ளைக்காரங்க தான் கண்டுபிடிச்சாங்க. பட் இந்தியா நம் நாடு, என்ன இருந்தாலும் வந்து நம்ம நாடை வந்து நம்ம விட்டு தர முடியாது. ஓகே, ட்ரெயினோட பாதுகாப்பு பற்றி கேட்டிங்கன்னா அது கவர்மெண்ட் கையில் இல்லை, நம்ம கையில் தான் இருக்குது. நான் ஸ்கூல் பசங்க ஓடும் போதே குதிக்கிறான், எடுக்கும் போதே ஓடுறான், என்னென்னமோ நடக்குது தான். ஏன்னா நானே பார்த்துருக்கேன். என்னடா நீ ஓட மாட்டியானா, நம்மளுக்கு இல்லைன்னா பயம்ப்பா, நம்மனா ஒத்துக்கணும். பயம்னா உங்கள் உயிர் மேலே உங்களுக்கு பயம் இல்லையா, அதே மாதிரி தான் எல்லார் மேலேயும் இருக்கும். இந்த ரோட்டில் நான் பாட்டுன்னு போயின்னு இருக்கேன். அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகணும். ஓகே, போகலாம். இங்கே நாயா இல்லை நிறையா சி செடியா? செடியை பார்த்தா கூட தான் பயமாக இருக்குது. இப்போது பார்த்து போகலாம், பள்ளம்தான் இருக்குது. இல்லை வேறு அங்கே ஸ்பீடு பிரேக்கில் நங்கு நங்குன்னு வச்சுக்கினேன். ஓகே ஓகே, பாதுகாப்பு வந்து நம்ம கையில் தான் இருக்குது. அண்டு ட்ரெயினோட பாதுகாப்பை பற்றி கேட்டிங்கன்னா வெரி வெரி குட் தான். நான் அவங்களால முடிஞ்சுட்டு அவங்க பண்ண போகிறாங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னா நம்மளோட உயிரே நம்ம கையில் தான் இருக்குது. உன் வாழ்க்கை உன் கையில் அதே மாதிரி தான். பட் ட்ரெயினோட கண்ட்ரோல்ஸ் அண்ட் போகும்போது டப்புன்னு நிப்பாட்டுறது, பட்டுன்னு எடுக்கிறதுனா எதுவுமே இல்லை, எல்லாமே ஸ்மூத்தாக தான் இருக்கும். நீ ட்ரெயினில் போகிற அதனால் அப்படி சொல்கிறியானா அந்த மாதிரி சொல்ல வேண்டிய அவசியமே எனக்கு இல்லை. நான் யாரும் எனக்கு நூறுரூபா கொடுத்து இந்த மாதிரி சொல்லுப்பான்னு சொல்ல போகிறது இல்லை. நானும் அந்த நூறுரூவா வாங்கின்னு உங்ககிட்ட இப்படி சொல்ல போகிறது இல்லை.
இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போகணும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. ட்ரெயினோட சத்தம் கேட்குதா? பார்த்து சொல்லி நடந்து வந்தேன்னா வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அங்கே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ரொம்ப மூச்சு வேறு வாங்குது, நம்ம மாஸ்க் போட்டுக்கலாம் இது மேலே. ஏஸ் நம்ம அங்கேருந்து லிஃப்ட்டு கேட்டு வந்துட்டோம். கரெக்டாக இந்த சைடு வந்து இறக்கி விட்டாங்க. ரயில்வே ஸ்டேஷன் வந்து தூரத்தில் இருக்குன்னா சொல்லுவாங்க, கொஞ்சம் தூரம் நடந்து போக வேண்டியதான். அங்கேருந்து இங்கே நடந்து வரதோ, இங்கேருந்து அங்கே நடந்து வரதோ ரெண்டு மூணு தான். அவர் வேற ஒன்றும் சொல்ல, என்னடா போயிட்டே வேறு மாதிரி பேசிட்டு அப்படிதான் மனசில் நினச்சிருப்பார். ஓகே, பாருங்க, ரயில்வே ஸ்டேஷன் வந்து அங்கே இருக்குது. கொஞ்சம் லைட் லைட்டாக இருக்குது, அதை பார்த்தா நம்மளே கண்டுபிடிக்கணும் போல். ஓகே, இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் ஐயோ வளருதே, கமெண்டை பண்ணுங்கப்பா, கமெண்டை பண்ணுங்க. நான் நம்மளும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் சொல்லுவீங்க ஆரம்பிச்சு தான்டா இருக்க, வீடியோ போட மாட்டேட்டே. ஏ கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து இந்த வீடியோ நீங்கள் என்றைக்கு பார்ப்பீங்கன்னா, நான் வீடியோ கேள்வி வந்து டேட் சொல்லிடுறேன். நான் எடுத்த வீடியோ ரிலீஸ் ஆன வீடியோன்னு. நீங்கள் அவ்வளோ பெரிய யூடியூபராக ரிலீஸ் பண்ணுற டேட் போடுறேன்னா எனக்கும் நிறைய வேலை இருக்குது. காலேஜ் போகணும், படிக்கணும், எக்ஸாம் ஃபஸ்ட்டு செமஸ்டர் முடிஞ்சிடுச்சு, இன்னும் படிக்கணும், பார்க்கணும், பேசணும், பழகணும். இல்லை ஃப்ரெண்ட்ஸு கூட வா, நீங்கள் வேறு. அப்புறம் வீட்டுக்கு வரணும், ஃப்ரீ ஃபயர் ஆடணும், எவ்வளோ ஒர்க் இருக்குது எனக்கும். இல்லை இந்த வீடியோ கை மாஸ்டர் எடிட் பண்ணி எக்ஸ்ப்ளோஷன் பண்ணணும், வீடியோ கம்ப்ரெஸரில் போய் வீடியோ கம்ப்ரெஸ் பண்ணணும். போன வீடியோ இரநூத்தி பத்தொம்பது எம்பி வந்தது. நெட்டுனா நம்மளுக்கு எவ்வளோ முக்கியம், அது இருந்தால் தானே கேம் ஆட முடியும். பட் இருந்தாலும் நேற்று நிறைய நெட்டு இருந்தது. இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் தொலைவு தான், அங்கே லைட் தெரியுதான், அது இருக்கு பாருங்க. அங்கே போயிட்டு ட்ரெயின் ஏறிட்டு பேசுகிற வச்சு இல்லைன்னா பாவு சரியாக அங்கே போய்ட்டு தான் வீடியோஸ் ரெடி பண்ண போகிறேன். ஓகே பாய்.
இது பெரம்பூர் லோகோ ஒர்க்ஸ் ரயில் நிலையம்.
நான் வந்து வந்த ட்ரெயின் இது தான், பார்த்துக்கோங்க. இந்த விஷயத்த நான் சொல்லி ஆகணும். நீங்கள் என்ன போய் ரிவ்யூஸ் கூட போய் பார்த்துட்டு வந்துருங்க. என் தலைமுடி எப்படி இருந்தது இதுக்கு முன்னாடி, இப்போ வேற லெவலில் இருக்குது. சும்மா எடுத்தாலே காமிச்சேன் வேற லெவல். பின்னாடி ட்ரெயின் வருதானே அங்கே காமிச்சு, முன்னாடி பின்னாடி இருக்கிறவங்கன்னா முன்னாடி வருது. ஓகே, நம்ம அப்படியே மேலே ஏறிட்டு அங்கே போய் டிக்கெட் எடுக்கணும். அப்படியே டிக்கெட் எடுத்துகிட்டு இந்த கவுண்டருக்கு அடுத்த கவுண்டர் போய் கிரவுண்ட் தான் வரோம், நம்மளுக்கு அதான் வரோம். ஓகே, நம்ம போய் டிக்கெட் எடுத்து ட்ரெயினில் கிளம்பிடலாம். எஸ், நம்ம வந்து கரெக்டாக வில்லிவாக்கத்துலேருந்து ஆறு பதினஞ்சு வந்து கரெக்டாக ட்ரெயின் வந்துடுச்சு. நான் டிக்கெட் எடுத்துன்னு மேலே ஏறி வரும்போது மணி ஆறு பன்னெண்டு. ஓகே எஸ், இப்போ தான் தெரியுது. கரெக்டாக ஆறு ப ஆறு பதினஞ்சு ட்ரெயின் ஆயிடுச்சு. அங்கேருந்து இங்கே வர கால் மணி நேரம் ஆகுது ட்ரெயினில். பரவாயில்ல, ஸோ குட் தான் சொல்லுவேன். நான் பொறுமையாக வந்தாலும் பட்டுன்னு வந்துச்சு ஆறு பதினஞ்சு தான். ஸோ பேசன் முச்சில் இருக்க இங்கே பார்த்தீங்களா, தெரியுறாரு நம்ம தலைவரே. அவர் எதுக்குடா காட்டுறேன்னா, அங்கே பாருங்க, ஒன் ஆஃப் the பெஸ்ட்னா இந்தியா தான் சொல்லுவேன் நம்ம. அங்கே ஒரு ட்ரெயின் வேறு வருது, நான் பின்னாடி தான் கிராஸ் பண்ணி போவோம். இங்கே ஒரு சேர், இங்கே ஒரு சேர், அப்படியே பார்த்தா இங்கே ஒரு சேர். ஜாலியாக உட்கார வேண்டியதான் இந்த ஃபேன் காற்றுல. அதான் அனுபவி ராஜா அனுபவி சொல்லுவாங்களே, அதே மாதிரி தான். ஓகே, இங்கேருந்து ஆறு பத ஆறே முக்காவுக்கு ட்ரெயின். மணி ஆறு முப்பத்தி ஆறு ஆயிடுச்சு. ஸோ பார்க்கலாம். இங்கே பாருங்க, அவர் வந்து அந்த பச்சை கொடி காட்டுறாரு, ஒரு ட்ரெயின் வருது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. ம் அங்கே பாருங்க, ட்ரெயின்லேருந்து பச்சை கொடி, ரெண்டு சைட்லையுமே பச்சை கொடி காட்டுறாங்க. அங்கே பாருங்க, அவர் அது வரைக்கும் காட்டினே தான் போகிறாரு. ரெண்டு இதுவுமே, அதாவது இந்த சைட்லேருந்து அந்த சைட்லேருந்து பச்சை கொடி காட்டுனாங்க. அதே மாதிரி ட்ரெயின்லேயும் முன்னாடி இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இங்கேயும் ரெண்டு சைடுமே ட்ரெயின் பச்சை கொடி காமிச்சாங்க. இந்த மாதிரினா இந்த மாதிரிலாம் இருக்கணும். ஏன்னா ட்ரெயின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பட் ட்ரெயின் காமிக்கலன்னா நிப்பாட்டுவாங்க கண்டிப்பாக. அது உங்களுக்கு வா அமேசான் மூமெண்ட். அங்கே ஒரு ட்ரெயின் வந்து பாருங்க. ஆனால் வாயேன், நானும் எவ்வளோ நேரம் ஆ தெரியுதா, அதோ தலைவர் தெரிகிறாரு. ஓ, இவர் தான் ஸ்லோ ட்ரெயின். இதோ வராரு பார்த்தீங்களா. மாத்தலை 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 மாத்தலை. ஐய், எவ்வளோ ஸ்பீடாக வரீங்க, ரொம்ப சத்தமாக இருக்கு. இவர் அப்படியே பொறுமையாக போயிடுவார். எக்ஸ்பிரஸ் வாவ். அதுக்குன்னா வெளியூருக்கு போனோம், நம்ம போனோம், வெளியூர் போவோம் ஓகேங்களா. ஓகே, ஆறே முக்கால் தான் ட்ரெயின், மணி ஆறு முப்பத்தி ஏழு தான் ஆகுது. ஓகே, பார்த்துக்கலாம். ஆஃபீஸ் போய் வீடியோ கண்டினியூ பண்ணலாம். அங்கேருந்து நடந்து போகும்போது ட்ரெயினை பற்றி பேசலாம். Okay, bye. So நம்ம வஉசியில் வந்து லேண்ட் ஆகிட்டோம். இங்கே பாருங்க, தெரியுதான்னு தெரில, இங்கே தான் இருக்குது. வெற்றிகரமாக வந்து நம்ம வந்து லேண்ட் ஆகிட்டோம். ஏதோ ஃப்ரீ ஃபயரில் சொல்கிற மாதிரி சொல்கிறேன். ஓகே, அப்படியே போக வேண்டியது தான். இங்கே வந்து காலேஜ் அந்த நட அப்படியே நடைப்பயணம் தான், அதே மாதிரி தான் இங்கே வந்து போகணும். இன்னும் நான் சாப்பிடல, காலேஜ் போய் தான் சாப்பிடணும். வீட்டில் மேகி கொடுத்துருக்காங்க, நம்ம காலேஜில் போய் சாப்பிட்லாம்.
வேறு லெவலா? இதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது வாழ்க்கையில். என்னத்தான் சொல்ல, இப்படி தான் சமாளிக்க வேண்டியது கிடக்குது. ஓகேவா? இங்கேருந்து அதே மாதிரி தான். நான் முன்னாடி வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். ரெண்டாவது சந்தை வீடு மூணாவது சந்தையில் போகணும். ஆ ஃபேஸே தெரியலை பா, நல்லா வேலை தெரியுது. ஓகே, அப்படியே போக வேண்டியது. நம்ம வந்து காலேஜ் போகணும், படிக்கணும், எழுதின பேப்பரை தரணும், இன்னும் நிறைய இருக்குது. ஓகே, பார்த்துக்கலாம். அண்டு ட்ரெயின் வந்து வரும்போது செம்ம ஜாலியாக இருந்தது. நல்லா ஜில்லுன்னு காற்று, நல்லா குளிர்ற மாதிரி கிளைமேட். சரி, நைஸ். ஐயோப்பா. ஸோ வேறு லெவலில் இந்த ட்ரெயின் வரும்போது. ஸோ போகும்போதும் ஜாலியாக தான் இருக்கும். ஏன்னா என் கூட ஒரு பையன் கம்பெனிக்கு வருவான், பேச்சு துணைக்கு ஆள் வேணாவா, என் கூட ஒரு பையன் வருவான், ஒருத்தன் ரெண்டு பேரும் வருவாங்க. ஒருத்தன் இங்கேருந்து இன்னொருத்தன் இங்கேருந்து போயிடுவான். ஓ, இன்னைக்கு அவன் லீவு, அதாவது இப்போ தான் ஃபோன் பண்ணி சொன்னான் பேச மீட்டில் உட்காரும் போது. ஓகே, இதோட காலேஜ் போய் வீடியோ என்ன போய் வீடியோ எடுக்கிறதுன்னு தெரில. நீங்களே சொல்லுங்கள் எந்த மாதிரி vlog எடுக்கலாம். ஏன்னா ட்ராவல் vlog எடுக்கணும்னு தெரியும், ட்ரெயினை பற்றி தான் நிறைய சொல்லுவேன். வேறு எந்த மாதிரி நம்ம vlog எடுக்கலாம் கமெண்டில் வந்து பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay, tata bye tata bye see you. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நான் நான் டாஞ்சியார் மாதிரி பேச முடியாது. ஸோ பாய் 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 அது மட்டும் தான் சொல்ல தெரியும், வேறு யாருக்கு ஒன்றும் சொல்ல தெரியாது. அவர் மண்ணை நம்ம பேச முடியாது. எதுக்கு டாஞ்சியார் அந்த கண்டென்ட்டில் சாரி அவரை இழுக்கிறேன்னா, ஏன்னா அவர் என்னை ரொம்ப பிடிக்கும். அவருடைய நூற்றி முப்பதாவது சப்ஸ்கிரைபராக நான் வந்தேன். அதாவது என்னோடய பழைய ஃபோனில் அவருக்கு, அதாவது அப்போ ஸ்டார்டிங் வீடியோலேருந்து எண்டு வீடியோ வரைக்கும் எல்லா வீடியோ நான் பார்த்துருக்கேன், எல்லாமே லைக் பண்ணியிருக்கேன். பட் சில வீடியோவில் கமெண்ட் பண்ண மாட்டேன், பார்த்துட்டு டப்புன்னு போயிடுவேன், நெட்டு காலி ஆகிடும். அதனால் பார்த்துட்டு மட்டும் வீடியோ போயிடுவேன். பட் கன்ஃபார்ம் லைக்னா வெறித்தனமாக தருவேன் நான். வீடியோலாம் பார்க்க மாட்டேன், டப்புன்னு லைக்கை கொடுத்துட்டு போயினே இருப்பேன், அவ்வளோதான். போயினே இருப்பேன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு போவேன். இப்போ என்னால் முடியலை சுத்தமாக, இன்னும் சாப்பிட கூட இல்லை. இப்போ நம்ம அங்கே போயிட்டு வீடியோ என்ன எடுக்குதுன்னு யோசிக்கலாம். And bye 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 bye.